என்ன இன்ஸ்பெக்டர் சார், அங்க நல்லவர் மாதிரி இருந்தீங்க, இங்க உங்க அக்கா காண்டி இவ்ளோ கேவலமா எங்க வீட்டு பிள்ளைய கடத்திருக்கீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏ மரியாதையா பேசு.
என்னது மரியாதை கொடுக்கணுமா? மரியாதை எப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க எவ்வளவு கேவலமா நடந்திருக்கீங்க, உங்களுக்கு மரியாதை வர ஒரு கேடு.
ஏ பொம்பளைங்களா, மரியாதையா இங்க இருந்து ஓடிருங்க.
நாங்க எதுக்கு ஓடணும்? இப்ப நீ தான் ஜெயிலுக்கு போப் போற பாரு.
ஐயோ, இந்த கண்ணன் சார் பேச்சை கேட்டு இப்படி பிள்ளைய கடத்தி நம்மளையும் ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க போல. எல்லா கேஸையும் முடிச்சிருவானுங்க முடிச்சிருவானுங்க நாங்க இப்படி ஒரேடியா நம்ம சோழியை முடிச்சிட்டானுங்களே.
எக்கா, இவங்க கிட்ட வாயிட்டுலாம் பேசக்கூடாதுக்கா, கைட்டு தான் பேசணும்.
எவ்வளோ திமிரு இருந்தா போலீஸே அடிப்பீங்களா?
யார் தப்பு பண்ணாலும் சரி, அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க இவ்ளோ கேவலமா நடந்துகிட்டதுக்கு உங்களுக்கு நாங்க தான் தண்டனை கொடுப்போம்.
நான் எங்க அக்கா காண்டி தான் அந்த மாதிரி பண்ணேன். உங்க வீட்டு பிள்ளைய சும்மா ஒரு அரை மணி நேரம் கடத்தி வச்சுட்டு விட்டுறலாம் தான் நினைச்சேன். ஆனா நீங்க பேசுற பேச்சுக்கு உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது போல.
அப்படி என்ன செஞ்சிருவீங்க?
டே கண்ணாயிரம், அந்த வெப்பன்ஸ் எடுடா. ஏய் பொம்பளைங்களா, மரியாதையா இங்க இருந்து ஓடிருங்க, இல்ல துப்பாக்கியாலே சுட்டுருவேன் பாத்துக்கோங்க.
துப்பாக்கி காமிச்சா நாங்க என்ன பயந்து ஓடிடுவோமோ?
சார் சார் துப்பாக்கியில தோட்டா இல்ல சார்.
டே கோட்டிக்கார பயலே, எந்த நேரத்துலடா சொல்ற? இது என் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்.
மன்னிச்சிருங்க சார், ஒரு பில்டப்புக்கு தான் அந்த டம்மி துப்பாக்கியை வாங்கி வச்சிருந்தோம்.
ஓஹோ, துப்பாக்கியில தோட்டம் வர இல்லையா? இதுல தோட்டம் இல்லாததுக்கு ஒரு பில்டப் போற.
டேய் அதை எதுக்குடா கத்தி வர சொல்ற? அந்த குண்டு பொம்பளைக்கு கேட்டுருச்சு.
புஷ்பா, இவங்க எல்லாம் சும்மா விடக்கூடாது. எல்லாரும் வாங்க, சேர்ந்து போட்டு அவங்க அடி அடின்னு அடிக்கலாம். ஏடிகளா, மச மச அங்கேயே நிக்காதீடி, வந்து பொளந்து கட்டுங்க. ஆ, இந்த வாரம் வரோம். ஏ வாசா, நீ அந்த ஆரஞ்சு கலர் மண்டையை எடுத்துக்கோ, நான் அந்த சிவப்பு கலர் மண்டையை எடுத்துக்கிறேன். ஏடி சின்ன பொண்ணு, நீ அந்த மஞ்சள் கலர் சட்டை எடுத்துக்கோ.
ஆமா, நீங்க தான் அந்த கூட்டத்துக்கு தலைவரா?
இந்த பொம்பளைய பார்த்தா நல்ல பொம்பளையா தெரியுது. ஆமாம்மா, நான் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவி. மன்னிச்சு விட்டுருவான்னு நினைக்கிறேன். எதுக்குமா கேக்குற?
இல்ல, உங்களை தலைமையிலேயே நாலு கொட்டு கொட்டலாமான்னு யோசிக்கேன்.
அடி ஆத்தாடி, தலை மேல ஏறிக்கிட்டு மிதிக்காளே யா தாயி, விட்டுதாயி.
ஹூ, நான் கராத்தேல பெரிய பெல்ட் வாங்கியிருக்கேன், உன்னை சும்மா விட மாட்டேன். ஹா ஹூ ஹா ஹூ.
என்னது கராத்தையில பெல்ட் வாங்கியிருக்காளா? ஏம்பா கராத்தையில எதத்தையாவது வாங்கிட்டு போமா, எதையும் முதல்ல தலையில ஏறி நிக்கிறத விடுமா, வலி தாங்க முடியல.
வேணும் வேணும், நல்லா வாங்கிக்கோ. Who who ஹா who who.
நாய் குலைக்கிற மாதிரியே குலைக்காளே. ஏ தாயி விடு, வலிக்குது.
இந்தாடா வாங்கிக்கோ வாங்கிக்கோ, நல்லா வாங்கிக்கோ. என்னடா உடம்பு பூரா பச்சை குத்தி வச்சிருக்க? கஜினி சூர்யா நடப்போ.
எக்கா எக்கா, என்னை விட்டுருங்கக்கா. நேத்து தாங்க்கா இவங்க கிட்ட வேலைக்கு சேர்ந்தேன். சேர்ந்த முத நாள்லே அடிவாங்க விட்டுட்டானுங்க. எக்கா மன்னிச்சு விட்டுருங்கக்கா.
அதெல்லாம் முடியாது, நல்லா அடி வாங்கு. என் பிள்ளையவா கடத்துறீங்க? போலீஸ்காரனா அவ்வளவு திமிரா? நல்லா வாங்கிக்கோ. உன்னையெல்லாம் என் கையால அடிக்க கூடாது, என் காலால மிதி மிதி மிதிக்கணும்.
ஏமா இவ்வளவு நேரம் நீ கைட்டு அடிக்கிறதே கால்ட்டு போட்டு மிதிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏதாயி மேலது கீழே உருண்டாத.
பாஸ் பாஸ், எங்களை காப்பாத்துங்க.
டேய் என்னை எவனாவது காப்பாத்துக்கடா. இந்த பொம்பளை என் மேல ஏறி நின்று ரொம்ப நேரமா கராத்தே கராத்தே சொல்லி என் கழுத்தை நெரிக்காடா.
பாஸ், அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க தான் எங்க உயிரை காப்பாத்தணும்.
இங்க என் உயிரே ஊசல் அடிக்கிட்டு இருக்கு, இதுல அவனுங்க உயிரை நான் காப்பாத்தணுமா?
ஏமா எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அது யாரு?
எக்கா, உண்மையான போலீஸ் வந்துட்டாங்க.
சார் சார் இந்த பொம்பளைங்களாம் எங்களை சேர்ந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க சார். எனக்கும் இந்த கூட்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது சார். தேவையில்லாம என்னையும் போட்டு அடி அடின்னு அடிக்காங்க சார்.
சீ, வாயை மூடுங்க. நீங்களா ஒரு போலீஸ்னு வெளியில சொல்லிக்காதீங்க. இவ்வளவு நேரம் எங்க என்ன நடந்துச்சுங்கிறத நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். அது மட்டும் இல்ல, நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க நாங்க வீடியோ எடுத்துக்கோம்.
சார் மன்னிச்சிருங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் சார்.
பாத்தீங்களா சார், இவ்வளவு நேரம் நல்லவன் மாதிரி பேசிட்டு இருந்தாரு. இப்ப தப்பு பண்ண கெட்டவன் உண்மை தெரிஞ்ச உடனே அவர் எப்படி மன்னிப்பு கேட்டு தப்பிக்கலாம் நினைக்கிறாரு பாருங்க.
ஸ்டெல்லா மேடம், நீங்க வாயை மூடுங்க. எனக்கு தெரியும் நான் சார் கிட்ட எப்படி பேசணும்னு.
ஏன் முன்னாடியே அவங்கள எதிர்த்து பேசுறீங்களா? வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
சார் சார் விட்டுருங்க சார்.
அதெல்லாம் முடியாது. இனிமேல் நீங்க இந்த காக்கி சட்டையை போட முடியாத அளவுக்கு நாங்க பண்றோமா இல்லையான்னு மட்டும் பாருங்க. மேடம், இங்க இருக்கிற எல்லாரையுமே கிளியர் பண்ண சொல்லுங்க.
Okay sir. என்ன கண்ணன், போலாமா?
இவ்வளோ நாள் சார் சார்னு கூப்பிட்டுட்டு இப்போ பேர் சொல்லி கூப்பிடுறியா நீ?
நீங்க எங்களுக்கு என்ன பண்ணீங்களோ பதிலுக்கு நாங்க அதை தான் செய்வோம்.
கால கொடுமை.
சார், அவங்க எல்லாரையுமே ஜீப்ல ஏத்திட்டேன் சார்.
ஓகே மேடம், ஆம்புலன்ஸ் வந்துட்டா?
இந்த பொண்ணு மயக்கத்துல இருக்கு, அதனால ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டேன் சார். ஆம்புலன்ஸும் வந்துட்டு இந்த பொண்ணை ஆம்புலன்ஸ்ல ஏத்த சொல்றேன் சார். சார் சார் அது என் பொண்ணு தான் சார்.
ஏமா பயப்படாதீங்கம்மா, ஹாஸ்பிட்டல் போனா எல்லாம் சரியாயிரும் உங்க மகளுக்கு.
சரி சார், அப்ப நானும் வரேன்.
சரிம்மா, நீங்களும் அவங்களோட போங்க. ஸ்டெல்லா மேடம், இவங்க ரெண்டு பேரையும் ஆம்புலன்ஸ்ல ஏத்த சொல்லுங்க.
ஆ சரி சார். பூமாரி, பூமாரி எந்திரிமா. லட்சுமிகா, நீங்க முதல்ல பூமாரி கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போங்க. சரி லட்சு, நாங்க ஹாஸ்பிடல் போறோம், நீங்க வந்துருங்க. ஆ சரிக்கா.
அம்மா, பொண்ணுங்கன்னா இப்படித்தாம்மா தைரியமா இருக்கணும். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் கூட நினைச்சேன் நீங்க அந்த போலீஸ்காரருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவீங்கன்னு. பரவாயில்ல, நீங்க நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கீங்க.
என்னைய பொறுத்த வரைக்கும் தப்பு யார் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைச்சே ஆகணும். என்னோட கான்செப்ட் அதான்.
நீங்க ரொம்ப நல்ல போலீஸ் சார்.
தேங்க்யூமா, thank you. இக்கா, இந்த போலீஸ்காரர் ரொம்ப நல்லவரா இருக்காரு என்னக்கா?
ஆமாடி சின்ன பொண்ணு. சரி, நைட் ஆக போகுது, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். ஆமா ஆமா, என் பிள்ளை வேற ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருப்பா, வாங்க போவோம். ஏடி, இப்பதானே இந்த ரூமை விட்டு வெளிய போனோம், மறுபடியும் இந்த ரூமுக்கே வந்துட்டோம். என்னாச்சு, நம்மளால வெளிய போக முடிய மாட்டேங்கி. ஆமாக்கா, என்னன்னு தெரியல, இருங்க நான் செக் பண்ணி பாக்குறேன். எக்கா, நான் இங்க நிக்கிறேன் பாருங்க. ஐயோ, அப்ப நம்மளால வெளிய போக முடியாதா? என்னக்கா ஒரே மர்மமா இருக்கு. ஏடி பயப்படாதடி, இப்பதானே எல்லாரும் வெளிய போனாங்க, அப்ப அவங்களால மட்டும் வெளிய போக முடியுது, நம்மளால வெளிய போக முடியல. என்னடி ஆச்சு நமக்கு? எக்கா, ஒருவேளை இது உண்மையிலே பேய் வீடோ? ஏடி, என்னத்தையா சொல்லி பயமுறுத்தாதடி, எனக்கு பயமா இருக்குடி. ஏ சின்ன பொண்ணு, உன் பின்னாடி பாரு.
ஐயோ பேய் பேய்! உங்களால இந்த வீட்டை விட்டு வெளியில போகவே முடியாது.
ஆமா, நீங்க யாரு?
நான் தான் பூதம்.
அடி ஆத்தாடி, பூதமா? ஐயோ, பூதம் பூதம், வாங்கடி, ஓடுங்க ஓடுங்க.
உங்களால ஒரு அடி கூட இந்த இடத்த விட்டு நகரவே முடியாது.
என்னக்கா நின்ன இடத்துலயே ஓடிக்கிட்டு இருக்கோம்? ஏடி ஆமாண்டி, நானும் நின்ன இடத்துலயே ஓடிக்கிட்டு இருக்கேன்.
பூதம் பூதம், எதுக்கு எங்களை க- இப்படி எங்கேயுமே போக விடாம வச்சிருக்க? மத்தவங்க எல்லாம் எங்க கூட இருந்த எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, எங்களை மட்டும் ஏன் உள்ள வச்சிருக்க? அது என்னோட பாஸோட உத்தரவு.
என்னது பாசா? அது யாரு?
என் பாஸ பார்க்கணுமா? வாங்க வாங்க, கூட்டிட்டு போறேன். இவரு தான் என்னோட பாஸ்.
ஏய், என்ன ஒரு வெள்ளை துணி மண்டைய காமிச்சுக்கிட்டு பாசு பாசுன்னு சொல்லி பொய்யா சொல்ற? போ, பொய் பேசாத.
ஓ, நானே போய் பேசுறேன்னு வர என்னை சொல்றியா? என் பாஸை நான் கூப்பிடட்டுமா?
ஏடி, அவனே செவனேன்ட்டு கிடக்கான். அவனே இவனை விட பெரிய பாஸ்னா அவன் எவ்வளவு கொடூரமா இருப்பானோ தெரியலடி. ஏன்டி செவனேன்ட்டு இருக்க வேண்டியதானடி?
நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ என் பாஸ் வர போறாரு. பாஸ் வாங்க. பாத்தீங்களா, இவர் தான் என்னோட பாஸ்.
அடி ஆத்தாடி, எவ்வளவு பெரிய பேய்! ஏடி, ஓடுங்கடி. He, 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 he. உங்களால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அடி ஆத்தாடி, இந்த பேய் என்ன பேசுது?